First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நம்ம எதிர்பார்க்காத ஆச்சரியமான அதே சமயத்தில் அதிர்ச்சியான ஒரு செய்தி வந்திருக்குது. தங்க மலையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த தங்க மலை மட்டும் நம்மளுக்கு வந்து பயனுக்கு வந்துருச்சுன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் கோடிக்கணக்கான ரூபாய்க்கான தங்கம், ஒரு வீட்டுக்கு பத்து கிலோ தங்கம் வச்சுங்கிற அளவுக்கு கொடுக்கலாம். அந்த தங்க மலையுடைய பரப்பளவு கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது கிலோமீட்டருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய தங்க மலையை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை விஞ்ஞானிகள் சொல்கிறப்ப கேட்குற நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் மட்டும் இல்லை, மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஆகா, அப்போ தங்கத்தை பற்றி நம்மளுக்கு கவலையே இல்லை. பவுனு அறுபதாயிரம் பவுனு அறுபதாயிரத்துக்கு போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஏழைகள்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்பாடா அப்போ தங்கம் வந்து கடும் வீழ்ச்சி ஆயிருமாங்கிற ஒரு சந்தோஷத்தில் இருப்பாங்கல்ல. இப்படி ஒரு செய்தி இருக்கா, உண்மைதானா, அது எங்கே இருக்குது அந்த தங்கமலை? சொன்னால் நம்மளும் போயிட்டு ராத்திரியோட ராத்திரியாக கொஞ்சம் வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாமான்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல. ஆனால் நம்ம போக முடியாத தூரத்தில் இருக்குது. ஆனால் இருக்கிறது உண்மைதாங்கிற செய்தி தான் இப்போ மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. முழுக்க முழுக்க தங்கத்திலான விண்வெளியில் வந்து ஒரு மிகப்பெரிய தங்கத்திலான விண்கல் ஒன்று இருக்குது. அந்த கிரகமே வந்து தங்க கிரகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து ஆராய்ச்சியாளர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு வான்வெளியில் இந்த பேர அதிசயங்கள் பல நடக்கிறதுல இதுவும் ஒன்று. அமெரிக்காவுடைய நாசா விண்வெளி ஆய்வு மையம் இது சம்மந்தமாக ஆய்வு பண்ணி அதை தீவிரமாக அந்த ஆய்வுலையும் ஈடுபட்டுக்கிட்டு வர்றாங்க. சூரிய குடும்பத்தில் சுற்றி வர்ற கோள் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோள் முழுக்க முழுக்க தங்கம் இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ சூரியன் இருக்குது, அது ஒரு கோள். பல கோள்கள் சுற்றி வருது. அதில் வந்து பூமி ஒன்று. பூமி வந்து ஒரு முறை தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இருபத்தி நாலு மணி நேரம். அதுதான் இரவு பகல் ஒரு நாள். அப்படியே சுற்றிக்கிட்டே போகிற பூமி வந்து சூரியனை ஒரு ரவுண்ட் போயிட்டு வர்றதுக்கு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் ஆகுது. அதான் ஒரு வருஷங்கிறோம். அது மாதிரி சுற்றி வர்றதுல இந்த தங்க கிரகமும் ஒன்று அப்படின்ட்டு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அதே சமயம் இன்னும் ஒரு சிலர் இதுக்கு மாற்று கருத்தாக என்ன சொல்கிறாங்க, அப்படிலாம் தங்க கிரகம்லாம் கிடையாது, ஒரு கல் இருக்குது, ஒரு விண்கல் வருது இருக்குது, அந்த விண்கல் முழுக்க தங்கமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரொம்ப நாளாக விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி இத்தாலியைச் சேர்ந்த விஞ்ஞானி ஒருத்தர் வந்து, அவர் பேர் அன்னிபாலே டி காஸ்பரிஸ்ங்கிறவர், இந்த விண்கல்ல முத முதல்ல பார்த்துருக்காரு. அவர் பார்க்குறப்ப ஒரு டிஃப்ரென்ஸாக தெரிஞ்சிருக்கு, ஏதோ ஒரு ஒரு கோல்டு கலராக தெரிஞ்சிருக்கு. அப்படி இருந்தால் அவர் அதை தங்கன்ட்டு அவர் அப்போ அதை அறிவிக்கவும் இல்லை, நம்பவும் இல்லை.
அதுக்கு பிறகு அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்டு இந்த கிரகத்தை வந்து விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அப்படி ஆய்வு செய்கிறப்ப தான் இந்த கிரகம் முழுக்க தங்கமாக ஜொலிக்கிறது தெரிய வருது. அப்போ எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருந்திருக்கும், மகிழ்ச்சியாக இருந்திருக்கும், ஆஹா கண்டுபிடிச்சிட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி. உடனே அந்த கிரகத்துக்கு பேர் வைக்கிறாங்க. அந்த விண், அதுக்குள்ளே ஒரு பெரிய விண்கல் இருக்குல்ல, அதுக்கு பேர் வைக்கிறாங்க சிக்ஸ்டீன் சைச்சே அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. பதினாறு சைச்சே அப்படின்ட்டு அதுக்கு பேர் வச்சுட்டு அது எங்கே இருக்குன்னா, எப்படி இருக்குன்னா, செவ்வாய்க்கும் வியாழன் ரெண்டு கிரகத்துக்கும் இடையில இந்த விண்கல்ல சூரியனை சுற்றி வருதுங்கிறாங்க. செவ்வாய் கிரகத்துக்கும் வியாழன் கிரகத்துக்கும் இடையில இந்த கல் வந்து சூரியனை சுற்றி வருதுங்கிறாங்க. அப்போ இது ரெண்டும் ஒரு பாதுகாப்பாக இருக்கிறதுனால சூரியனுடைய தாக்கம் குறைவாக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. மனிதர்கள் வந்து அந்த இடத்துக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைக்கெல்லாம் கூட வாய்ப்பு இருக்குன்னு நம்பப்படுது. இந்த விண்கல்லினுடைய மையப்பகுதியில் நிக்கல் இரும்பு தாது இருக்குது. இந்த கிரகத்துக்கு வந்து அதை வந்து ஹார்ட்டு, இதயம் மாதிரி கருதப்படுதுங்கிறாங்க. அப்போ இந்த மிகப்பெரிய அந்த கிரக அந்த விண்கல்லுடைய ஒரு கிரிப்பு, ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி இந்த சென்டரில் வந்து இந்த இரும்பு இருக்குது, நிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சைச்சே விண்கலம் வந்து சூரியனை ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆகுங்கிறாங்க. காரணம் வந்து இது தன்னைத்தானே ஒரு தடவை சுற்றுறதுக்கு நாலு மணி நேரம் ஆகுதுங்கிறாங்க. இந்த சைச்சே, இந்த விண்கல், இந்த விண்கலம் தன்னைத்தானே அந்த சுற்றிக்கிறதுக்கு, சுற்றி அந்த சுற்றி வர்றதுக்கு என்ன ஆகுமா, அந்த கிரகம் ஒரு தடவை தன்னைத்தானே சுத்த நாலு மணி நேரம், அப் நாலு நாலு மணி நேரம். அது அப்படியே போயிட்டு அந்த சூரியனை சுற்றி வர்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆகுங்கிறாங்க. இந்த கிரகத்தில் இருக்கிற அந்த விண்கல்ல இருக்கிற மினரல் வந்து பல ட்ரில்லியன்கள் தாண்டிய மதிப்போடு இதுங்கிறாங்க. இந்த விண்கல்லுடைய அளவு இருக்குது பார்த்தீங்களா, இது எவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசு இருக்குமா, அவ்வளோ அப்படி இல்லை, இரநூத்தி இருபது கிலோமீட்டருடைய பரப்பளவுங்கிறாங்க. இரநூத்தி இருபது கிலோமீட்டர்னா எவ்வளோ தூரம்? ஒரு உத்தேசமாக சென்னையிலேருந்து ஒரு பெரம்பலூர் வந்தால் இரநூறு இரநூத்தி இருபது கிலோமீட்டர் இருக்கும். இப்போ சென்னையிலேருந்து ஒரு பெரம்பலூர் அளவுக்கு ஒரு மலை இருந்தால் எவ்வளோ பெருசு இருக்கும், கற்பனையே பண்ணி பார்க்க முடியல. அது இரநூத்தி இருபது கிலோமீட்டர் பரப்பளவுக்கு. அவ்வளோ மிகப்பெரிய கிரகத்தில் இருக்கிற அந்த மொத்த தங்கத்தை அப்படியே பூமிக்கு மட்டும் நம்ம அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுங்க, அது எப்படிங்கிறது அடுத்த கட்டம்.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த உலகத்தில் இருக்கிற, இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிறாங்க. அமெரிக்கா, லண்டன், ஜப்பான், இத்தாலி, அரபு நாடுகள், இலங்கை, இப்படி உலகத்தில் இருக்க அத்தனை நாட்டில் உள்ள மக்களுக்கும் ஒரு மனுஷனுக்கு தொண்ணூற்றி மூணு பில்லியன் டாலர் கொடுக்கலாம் பணங்கிறாங்க. அந்த அளவு தொண்ணூற்றி மூணு பில்லியன் டாலர் பணக்காரனாயிரும் ஒவ்வொரு மனுஷனும். அதாவது ரூபாய் எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுக்கலாங்கிறாங்க. ஒரு கோடி ரெண்டு கோடிலாம் இல்லை, நூறு கோடி இல்லை, ஆயிரம் கோடி இல்லை, கிட்டத்தட்ட முக்கால் லட்சம் கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆளும் கொடுத்தா என்ன ஆவான் மனுஷன்? அந்த என்ன தான் பண்ணுறதுடா அந்த பணத்தை அப்படின்ட்டு அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிடுவான் மனுஷன். இந்த விண்கல்லை வந்து முழுசாக ஆய்வு செய்கிறதுக்கு கடந்த அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி, இந்த அக்டோபரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் பதிமூணுல, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் பதிமூணாம் தேதி நாசா விண்கல விண்கலம் ஒன்று அனுப்பியிருக்குது. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதாம் ஆண்டு ஜூலை மாதம் இந்த விண்கலம் போய் இந்த சைச்சைக்கு சுற்றுப்பாதையில் போய் நிற்குமா. மொத்த தங்கம் நிரம்பி இருக்கிற இந்த விண்கலுடைய மதிப்பு ஒரு லட்சம் குவாட்ரில்லியன் அப்படின்னு கணக்கு சொல்கிறாங்க. இதுக்கு நம்மளுக்கு எத்தனை சைபர்னே தெரியல, அது ஆயிரம் சைபரா ரெண்டா தெரிய கணக்கே தெரியல. அதாவது இந்திய மதிப்பில் போட்டு பார்த்தோம்னா எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பு இருக்குங்கிறாங்க. எட்டே அப்பா. ஆக இருநூறு கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கிற இந்த தங்கத்தை மட்டும் இல்லாமல் அந்த கிரகத்தில் வந்து பிளாட்டினம் இருக்குது, பல்லேடியம் இருக்குது, இது போன்ற விலை மதிப்பற்ற மினரல் அரிய வகை கனிமம்லாம் இருக்குங்கிறாங்க. இப்போ இதை மக்கள் சும்மா விட்டுருவாங்களா விஞ்ஞானிகளே? விரட்டி பிடிச்சி இது எப்படிடா போகிறது, எங்கே போய் இறங்குறது, எப்படி இதை கொண்டு வர்றது, மொத்தத்தையும் தூக்கிட்டு வரலாம் முடியாது, முடியாத காரியம். வெட்டி வெட்டி ஒவ்வொரு ராக்கெட்டுக்கு இரநூறு கிலோ, முந்நூறு கிலோ, ஐநூறு கிலோன்னு தினம் ஒன்று அனுப்பிச்சாங்கன்னு வச்சுங்க, அது என்ன பண்ணிடுவாங்க, ஒரு ஆறு மாதத்தில் அதை வெட்டி கொண்டு கீழே கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. தங்க விலை தலைகீழாக என்ன, தங்கத்துக்கு மதிப்பே இல்லாமல் போனால் கூட வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணுவான், ஒரு வீட்டுக்கு வந்து அவன் ஒவ்வொரு வீட்டுக்கும் பத்து கிலோ தங்கம் கொடுத்தா என்ன பண்ணுவான் அதை? அந்த அளவுக்கு தங்கம் வந்து மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தங்கத்தோடைய விலை அறுபதாயிரத்துக்கு போச்சுன்னு கவலைப்படாதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பவுன் ஆறாயிரத்துக்கு கூட தாண்டி வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்குங்கிற மாதிரி செய்தி கேட்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கூடிய விரைவில் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. இறைவனுடைய படைப்பில் இதெல்லாம் மிக சாதாரணம். இது போன்ற எத்தனையோ அதிசயங்களும் அபூர்வங்களும் இருக்குங்கிற செய்தி தான் நாளுக்கு நாள் வந்துக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட செய்திகள் உலகம் முழுக்க நடக்கிற செய்திகளை உலகத்தில் நாலா பக்கம் நடக்கிற செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவருக்குள்ளே உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து உலக நடப்பை உங்கள் வீட்டிலே இருந்து தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். விரும்பிய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.